ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா, வரலட்சுமி பூஜை அன்று கலசம் வைக்காம வரலட்சுமி மகாலட்சுமியோட ஃபோட்டோ வச்சு நம்ம எப்படி வரலட்சுமி பூஜை பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி ஸ்டெப் பை ஸ்டெப் வீடியோ ப்ரொசீஜரோட நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே கலசம் வைத்து வழிபடும் முறையை பற்றி நம்ம அதே டயத்தில் வரலட்சுமி பூஜைக்கு தேவையான பொருட்கள், தாம்பூலம் கொடுக்க தேவையான பொருட்கள் இதெல்லாம் கொடுத்து ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க்கை எண்ட் ஆஃப் the ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுக்குறேன். தேவைன்னா பார்த்துக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வரலட்சுமி விரதமோ பூஜையோ பண்ணுறது எதுக்கு? நம்ம அதாவது நம்ம வீட்டில் எப்பவுமே தன தானிய பிரச்சனை நமக்கு வரக்கூடாது, பண பிரச்சனை வரக்கூடாது, செல்வ செழிப்போடு இருக்கணும், குழந்தைங்களோட அறிவு நல்லா இருக்கணும், படிப்பு எல்லாமே நல்லா இருக்கணும், எல்லா வேலை கிடைக்கணும், ஒரு கல்யாணம் நடக்கணும் அப்படிங்கிற வேண்டுதலோடு தான் நம்ம பண்ணுறோம். அதனால இந்த பூஜையை வந்து யாருனாலும் பண்ணலாம். ஆண்களும் சரி, பெண்களும் சரி, கர்ப்பமாக இருக்கிற பெண்களும் சரி, கணவர் இல்லாத பெண்கள் எல்லாருமே இந்த பூஜையை பண்ணலாம். இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது கலசம் வைக்காம ஃபோட்டோ வச்சு வழிபடுற முறையை பற்றி பார்க்க போகிறோம். ஃபோட்டோ வச்சு வழிபட்டாலும் நம்ம அம்மனை முதல் நாள் அழைச்சு மறுநாள் பூஜை பண்ணி மூணாவது நாள் நம்ம புனர் பூஜை பண்ணி இந்த மாதிரி 3 நாளும் பூஜை பண்ணலாம். அப்படி இல்லை எங்களுக்கு ஒரு நாள் மட்டும் பூஜை பண்ணால் போதும்னு நினைக்கிறவங்க வெள்ளிக்கிழமை அன்று மட்டும் நம்ம பூஜை பண்ணலாம். இப்போ முதல் நாள் நீங்கள் அம்மனை அழைக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா வியாழக்கிழமை அன்று மாலையில் வந்து 6 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே நம்ம அம்மனை அழைச்சிக்கலாம். அதே டயத்தில் வெள்ளிக்கிழமை அழைக்கிறீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தை அழைக்கலாம். அதே டயத்தில் 6 to 7:15க்குள்ளேயும் நம்ம அம்மனை அழைச்சி நம்ம கூட்டு வந்துக்கலாம். அதே டயத்தில் பூஜை செய்கிறதுக்கு நல்ல நேரம் பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை அன்று காலை 9 மணிலேருந்து 10:15 வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் சரடு மாற்றுறதுனாலும் மாற்றிக்கலாம், நோன்பு கயிறு கட்டுறதுனாலும் கட்டிக்கலாம். பொதுவாக மாலை நேரத்தில் பூஜை பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். மாலை 6 மணிக்கு மேலே உங்கள் வீட்டில் வரலட்சுமி பூஜை பண்ணுறது ரொம்ப விசேஷமானது. அந்த நேரத்தில் நீங்கள் பூஜை பண்ணுங்கள், நோன்பு சரடு கட்டிக்கோங்க, எல்லாமே சாயங்காலம் பண்ணுறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். இப்போ புனர் பூஜை செய்கிறத பார்த்துக்கலாம். வியாழக்கிழமை அம்மனை அழைச்சிங்க அப்படின்னா சனிக்கிழமை அன்று காலை 7:45லேருந்து 8:45க்குள்ளே நீங்கள் புனர் பூஜை பண்ணணும். அதே டயத்தில் நீங்கள் வெள்ளிக்கிழமை அம்மனை காலையில் அழைச்சிங்க அப்படின்னா காலை ஞாயிற்றுக்கிழமை காலையில் 7:45லேருந்து 8:45க்குள்ளே நீங்கள் புனர் பூஜை பண்ணணும். இப்போ வெள்ளிக்கிழமை அன்று காலையில் அம்மனை அழைச்சி மாலையில் பூஜை பண்ணி அன்னைக்கு இரவே நீங்கள் புனர் பூஜை பண்ணுறதுனால பண்ணிக்கலாம். ஏன்னா ஃபோட்டோ வச்சு பண்ணுறதுனால நம்ம வந்து காலையிலேயே கூட அம்மனை அழைக்கலாம். பூஜை பண்ணுறது அன்றைய தினமே பண்ணி இரவு வந்து நீங்கள் அந்த நல்ல 9 மணிக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, புனர் பூஜையும் பண்ணி அன்னைக்கு ஃபோட்டோவை எடுத்து வச்சுக்கலாம் நம்ம.
இப்போ வியாழக்கிழமை அன்று நம்ம என்ன பண்ணணும், வீட்டை சுத்தப்படுத்திட்டு மாலை நேரத்தில் நம்ம வந்து அம்மனை வீட்டுக்கு அழைக்கணும். இல்லை வெள்ளிக்கிழமை காலையில் நீங்கள் அழைக்கலாம். இப்போ நான் வியாழக்கிழமை அன்னைக்கு அதாவது செய்கிற மாதிரி நான்
இதை நான் தலைவாசலுக்கு பக்கத்துல இருந்தா பண்ணிட்டு இருக்கேன். நம்ம அம்மனை அங்கிருந்து தான் நம்ம அழைக்கணும்.
பண்ணியிருக்கேன். சுத்தப்படுத்திட்டு அந்த இடத்துல வந்து ஒரு நம்ம வந்து நல்லா தொடச்சி விட்டுக்கோங்க. மஞ்சள், சந்தனம், கொஞ்சம் வாசனை திரவியம், வாசனை பொருட்கள் ஏதாவது சேர்த்துக்கோங்க. நான் தசாங்க பவுடர் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு தண்ணீர் ஊற்றி நம்ம கலைச்சிக்கலாம். இது இல்லை பன்னீர் கூட சேர்த்துக்கலாம். நம்ம தேய்ச்சிட்டு அந்த இடத்த தொடச்சி விட்ட இடத்துல அம்மனை வைக்க போகிற அழைக்க போகிற இடத்துல அந்த மஞ்சள் பூச்சை வந்து பூசிக்கோங்க. இப்போ வந்து அந்த இடத்த வந்து நம்ம ஒரு கோலம் போட்டு நம்ம அதை நம்ம எவ்வளோ ரெடி பண்ண முடியுமோ அந்த இடத்த வந்து கொஞ்சம் அழகாக நம்ம வந்து கோலம் போட்டு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வியாழக்கிழமை மாலை நேரத்தில் அழைக்க முடியாதவங்க காலையில் அழைக்கணும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் அழைச்சி நம்ம இதே மாதிரி நம்ம அம்மனை காலையில் 6 மணிக்குள்ளே முடிஞ்சால் 6 to 6, 7 மணிக்குள்ளே கூட நல்ல நேரம் பார்த்து நீங்கள் அழைச்சிக்கோங்க. இப்போ கொஞ்சம் சந்தன குங்குமம் கோலத்தில் வச்சுட்டு கொஞ்சம் அச்சதை சேர்த்துக்கிறேன். அச்சதனைனா ஒன்றும் இல்லை, மஞ்சளில் பச்சரிசியில் கொஞ்சம் மஞ்சள் கலந்து சேர்த்துருக்கேன், அவ்வளோதான். இப்போ ஒரு மணப்பலகை வச்சுட்டு அதுலேயும் மஞ்சள் நம்ம கலந்து வச்சிருக்க மஞ்சளை பூசிக்கோங்க. பூசிட்டு இதில் வந்து சந்தனம் குங்குமம் இதெல்லாம் வச்சுக்கலாம் நம்ம. இப்போ மணப்பலகை இல்லாதவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா வாழை இலையை நம்ம விரித்து அதே மாதிரி நம்ம வாழை இலைக்கு மேலே அம்மனை உட்கார வச்சு நம்ம அழைக்கலாம். இப்போ நான் மணப்பலகை இருக்கிறதுனால நான் அந்த மணப்பலகையில வச்சு நான் அம்மனை அழைக்கிறேன். இப்போ தலைவாசல் இருந்ததுன்னா தலைவாசலுக்கு உள்பகுதியில தான், தலைவாசலுக்கு வெளியில நின்று அம்மனை அழைக்கக்கூடாது, நம்ம உள்பகுதியில வச்சு தான் அழைக்கணும். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ அந்த மணப்பலகையில நீங்கள் வந்து கோலம் போட்டுக்கோங்க. நான் கோலப்பொடி வச்சு தான் போட்டிருக்கேன். நீங்கள் பச்சரிசியில போடுறதா இருந்தால் போட்டுக்கோங்க, அது ரொம்ப ரொம்ப விசேஷம். இப்போ அந்த கோலத்துக்கு சந்தனம் குங்குமம் வச்சு அதோட வந்து கொஞ்சம் அச்சதைகள் போட்டுக்கலாம். இப்போ அம்மனை வந்து நம்ம வந்து ஃபோட்டோ வச்சு தான் வழிபட போகிறோம், கலசம் வச்சு வழிபட போகிறதுல. அதனால அம்மனோட ஃபோட்டோவை நல்லா தொடச்சி சுத்தப்படுத்திக்கோங்க. அதாவது எப்போவுமே ஒரு பூஜைக்குன்னு எடுத்தீங்க அப்படின்னா அம்மன் படத்தை வந்து நீங்கள் வந்து வச்சு வழிபடுறீங்கன்னா அப்படின்னா நல்லா ஒரு தண்ணியில் நல்லா துணியை நனைச்சிட்டு, சுத்தமான துணியில் தண்ணியை நனைச்சிட்டு அதில் வந்து நீங்கள் வந்து அந்த படத்தை வந்து வச்சுக்கோங்க. இப்போ சந்தனம் குங்குமம் வச்சுக்கோங்க அம்மனுக்கு வந்து. நான் வந்து எங்கிட்ட வந்து லக்ஷ்மி குபேரர் போட்டோ, லக்ஷ்மி குபேரர் சேர்ந்து இருக்கிற ஃபோட்டோ இருக்குது, அதனால நான் இதை வச்சுருக்கேன். இல்லை உங்களுக்கு சிலையாக இருந்தாலும் நீங்கள் அதை வச்சு நம்ம இதே மாதிரி அழைச்சிக்கலாம். லக்ஷ்மி மட்டும் இருக்காங்க அப்படின்னா, அஷ்டலக்ஷ்மிகளோட சேர்ந்து லக்ஷ்மி மட்டும் இருக்காங்க அப்படின்னா அதையும் வச்சு நம்ம வழிபடலாம். இப்போ நம்மளுக்கு வந்து எந்த ரூபத்தில் லக்ஷ்மி படம் வந்து கண்டிப்பாக இருக்கணும். லக்ஷ்மி படத்தை வந்து நீங்கள் முடிஞ்சால் வாங்கிக்கோங்க, இல்லைன்னா இப்போ வந்து இந்த படத்துக்கு வந்து நான் என்ன பண்ணிக்கிறேன், பூ வச்சுக்கிறேன். நம்ம எப்படி அலங்காரம் பண்ணணும்னாலும் நம்மளோட இஷ்டம். நமக்கு வந்து எவ்வளோ அம்மனை வந்து எப்படி அழைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது மாதிரி அழைச்சிக்கோங்க. நான் இப்போ வீட்டில் உள்ள தங்க நகை போட்டு அழைக்கணும்னு நினைக்கிறேன். நம்ம போட்டுக்கிட்டு இருக்க நகை அப்படின்னா ரெகுலராக நம்ம பயன்படுத்திட்டு இருக்க நகை, அதனால பாலில் கொஞ்சம் மஞ்சள் தண்ணி விட்டு நம்ம அந்த நகையை வந்து அலசிட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் அம்மனுக்கு சாத்துங்க. அப்புறம் அம்மனை அழைக்கிறோம் அப்படின்னா சுமங்கலிங்கிறதுனால வெற்றிலை பாக்கு வச்சு அப்புறம் வளையல், ஜாக்கெட் பிட்டு, ஒரு மஞ்சள் கயிறு, இதோட பூசு மஞ்சள் கிழங்கு வச்சுக்கிறேன். பூசு மஞ்சள் கிழங்கு வைக்கிறதா ரொம்ப விசேஷம். அதோட பூ வச்சுக்கோங்க. அதாவது ஒரு பெண்ணை வந்து வீட்டுக்கு அழைச்சோம் அப்படின்னா, ஒரு சுமங்கலி பெண்ணை அழைச்சா எப்படி அழைக்கணுமோ அந்த மாதிரி தான் அழைக்கணும். அப்புறம் நெய்வேத்தியம் பண்ணுறதுக்கு ஒரு மாதுளம் பழம் வச்சுருக்கேன். அன்னைக்கு மிகவும் உகந்தது. அதுவும் சுமங்கலி பெண்களை அழைக்க குங்குமம் வச்சு தான் அழைக்கணும். அன்னையை வந்து குங்குமம் வச்சு அழைக்கணும். அதனால குங்குமப்பட்டு வச்சிருக்கேன். இப்போ விளக்கேற்றி ஒரு பூஜை பண்ணிட்டு அம்மனை உள்ள அழைச்சிட்டு போகணும். அதனால விளக்கு வச்சிருக்கேன். வியாழக்கிழமையில நான் பண்றதுனால லக்ஷ்மி குபேரர் விளக்கும் சேர்த்து வச்சு ஏற்றுவேன் நான். இப்போ குபேர விளக்கு இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் எப்பவும் ஏற்றுற விளக்கே கூட வச்சு நம்ம இந்த அம்மனை அழைக்கலாம். நான் இன்னொரு விளக்கும் சேர்த்து வச்சு ஏற்றிருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து நெய்வேத்தியம் பண்ணுறதுக்கு நம்ம தண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் சூடம் ஆரத்தி காமிச்சு அன்னையை உள்ளே அழைக்கிறதுக்கு ஒரு சூடம் ரெடியாக வச்சுருக்கேன். அப்புறம் வந்து ஒரு சாம்பிராணி கரண்டியில் சாம்பிராணி வச்சு அதில் ஒரு சூடம் வச்சு அதோட என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஒரு கொஞ்சம் பச்சை கற்பூரம் வச்சுருக்கேன். அப்புறம் நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம எவ்வளோ எவ்வளோ வாசனையான பொருட்கள் சேர்க்குறோமோ அவ்வளோ நல்லது. ஸோ அதனால் பச்சை கற்பூரத்தோட சேர்த்துருக்கேன். இப்போ வந்து சூடத்தை ஏற்றிக்கலாம். பத்திக்குச்சி காமிச்சு அம்மனை அழைக்கணும். பத்திக்குச்சி பூஜை எல்லாமே பண்ணணும். நம்ம நெய்வேத்தியம் பண்ணிட்டு அடுத்து பத்திக்குச்சி காமிச்சுக்கலாம். அடுத்து வந்து சாம்பிராணி காமிச்சுக்கணும். எவ்வளோ எவ்வளோ வாசனை பொருள்களை வச்சு அம்மனை நல்லா சந்தோஷப்படுத்தலாம். அம்மனுக்கு வந்து பூக்களும் வாசனை பொருள்களும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ சூடம் வச்சு நம்ம தீபம் ஆரத்தி எடுத்து நம்ம அன்னையை உள்ள அழைக்கணும். இப்போ ஆரத்தி எடுத்துட்டு அன்னையை அழைச்சிட்டு போய் நம்ம கிழக்க பார்த்து நம்ம வீட்டில் வந்து எந்த மூலையில கிழக்க பார்த்து ஒரு இடத்துல பூஜை அறையிலையும் நம்ம கிழக்க பார்த்து அம்மனை வச்சிடணும். நான் இப்போ பூஜை அறையில என்ன பண்ணியிருக்கேன், அதுக்கு கீழே பூஜை அறைக்கு கீழே நல்லா தொடச்சிட்டு இதே மாதிரி மஞ்சள் தடவிட்டு கோலம் போட்டிருக்கேன். நீங்கள் அன்னைக்கு வந்து இந்த ஐஸ்வர்ய கோலம் போடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். கீழே வந்து நான் ஐஸ்வர்ய கோலம் போட்டிருக்கேன். இந்த கோலம் நீங்களும் போடுங்க. எதுக்கும் சந்தன குங்குமம் வச்சு நம்ம அந்த கோலத்தையும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த கோலம் இல்லைனாலும் நம்ம எந்த கோலம்னாலும் போடலாம். ஐஸ்வர்ய கோலம் போடுறதுங்கிறது அவ்வளோ ஒரு விசேஷமானது. நம்ம பூஜை அறையில கிழக்கு பார்த்து அம்மன் இருக்கிற மாதிரி இந்த இடத்த வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு அச்சதை போட்டுக்கலாம். கொஞ்சம் சந்தனம் குங்குமம் வச்சதுக்கு அப்புறம் இப்போ மணப்பலகையை வச்சு அம்மனை அழைச்சிட்டு வந்து இந்த இடத்துல நம்ம உட்கார வைக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம பூஜையை தொடங்குறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் வந்து நம்ம என்ன பண்ணணும், இந்த மணப்பலகைக்கும் நம்ம சந்தனம் குங்குமம் வச்சுக்கலாம். இப்போ இதை எப்போ அழைக்கணும் அம்மனை அப்படின்னு பார்த்தா வியாழக்கிழமை அன்றையே தான் நம்ம மாலை நேரத்திலேயே தான் இவ்வளோ செஞ்சு வைக்கணும். இப்போ இந்த நேரத்தில் நான் வியாழக்கிழமை மாலை நேரத்தில் தான் இந்த மாதிரி அங்கே அம்மனை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு இங்கே மணப்பலகை இதெல்லாம் வச்சு நான் கோலம் போட்டு ரெடி பண்ணி வைக்கிறேன். ஏன்னா அம்மனை வந்து இங்கே வந்து உட்கார வைக்கணும் நம்ம. இப்போ மணப்பலகையில் கோலம் போட்டுக்கலாம். தாமரைப்பூ கோலம் ஒன்று போட்டிருக்கேன், நீங்களும் அதே மாதிரி போட்டுக்கோங்க.
ஸோ இதில் வந்து நம்ம வந்து மனைப்பலகை இல்லை அப்படின்னா நம்ம வந்து வாழை இலை விரித்து அதுக்கு மேலே நம்ம அம்மனை அழைச்சி வைக்கலாம். பச்சரிசி பரப்பியும் வைக்கலாம். பச்சரிசி பரப்பி வாழை இலையில கொஞ்சம் ஒரு கையளவுக்கு, அதாவது 2 கையையும் சேர்த்து வச்சு அள்ளி அந்த பச்சரிசியை பரப்பிட்டு அதுக்கு மேலே அம்மனை நம்ம வைக்கலாம். ஸோ இது ஒவ்வொருத்தர் மெத்தட். இப்போ இந்த கோலத்துக்கு நான் வந்து என்ன பண்ணிக்க, சந்தன கோம்பம் வச்சுக்கிறேன். நான் கீழே வந்து வாழை இலை வச்சு முதல்ல வந்து எந்த ஒரு பூஜை பண்ணாலும் விநாயகரை வச்சு தான் நம்ம பண்ணணும். இப்போ மகாலட்சுமியை அழைச்சிட்டு வர்றதுலேருந்து நமக்கு பூஜை ஸ்டார்ட் பண்ணுது. அதனால மகாலட்சுமியை அழைச்சி வந்து மனையில் வைக்கிறதுக்கு முன்னே விநாயகரை அழைச்சி நம்ம அந்த பூஜை வந்து தடையில்லாமல் நடைபெறணும்னு சொல்லி நம்ம வந்து வணங்கிக்கணும். அதனால விநாயகர் மஞ்சள் விநாயகர் பிடிச்சிக்கிறேன். நீங்கள் விநாயகர் விக்கிரகம் இருந்தால் விக்கிரகம் வச்சு வழிபடலாம். அதுக்கு வந்து சந்தனம் குங்குமம் வச்சுட்டு அச்சதை போட்டுட்டு பூ வச்சுக்கலாம். இப்போ விநாயகருக்கு வந்து நம்ம வந்து நெய்வேத்தியம் பண்ணணும். ஃபர்ஸ்ட் வந்து வெற்றிலை பாக்கு, அப்புறம் ஒரு வாழைப்பழம், ஏதோ ஒரு வந்து விநாயகருக்கு பிடிச்சதை கொழுக்கட்டை பண்ண முடிஞ்சால் கூட அன்னைக்கு பண்ணி வைக்கலாம் நம்ம. இப்போ அதுக்கப்புறம் வந்து விநாயகருக்கு ஒரு பூஜை, விநாயகரோட மந்திரம் சொல்லி நம்ம நெய்வேத்தியத்தை வந்து நெய்வேத்தியம் காமிச்சிட்டு பூஜை பண்ணிட்டு நீங்கள் விநாயகர் மந்திரம், அதாவது விநாயகருக்குரிய பாடல் ஏதாவது இருந்தால் பாடிட்டு அடுத்து வந்து வழிபட வேண்டியது பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் விநாயகரை வழிபட்டதுக்கப்புறம் குலதெய்வத்தை கண்டிப்பாக நினச்சிக்கணும். குலதெய்வம் ஃபோட்டோ இருந்ததுன்னா ஃபோட்டோ வச்சு வழிபடலாம். இல்லைன்னா செம்பில் வந்து ஒரு செம்பில் இப்போ பெண் தெய்வமாக இருந்ததுன்னா மஞ்சள் குங்குமம் சேர்த்துக்கோங்க. இல்லை ஆண் தெய்வம் குலதெய்வம்னா அதில் வந்து திருநீர் சேர்த்து மஞ்சள் சேர்த்துக்கோங்க, போதும். அப்புறம் அதில் ஒரு பூ வச்சு சேர்த்துக்குவோம். பூவை ஒரு எலுமிச்சம்பழம் போடலாம், இல்லை காதுவலை கருகமணி, இந்த மாதிரி சில பேருக்கு நிறைய பழக்கம் இருக்கும். நான் அக்ஷதை மட்டும் போட்டுக்கிறேன். மஞ்சள் குங்குமம் பெண் தெய்வமாக இருக்கிறதுனால மஞ்சள் குங்குமம் பூ அக்ஷதை மட்டும் சேர்த்துட்டு ஒரு சின்ன பூஜை நம்ம குலதெய்வத்தை நினச்சி வழிபட்டுட்டு நம்ம விளக்கு எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து வந்து நம்ம கலசம் வச்சோம்னா போடக்கூடிய பொருள்கள் கிராம்பு 2 வச்சுக்கிறேன், ஏலக்காய் 2 வச்சுக்கலாம். அடுத்து வச்சுக்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா மகாலட்சுமிக்கு பிடிச்சது பண வசியம் பண்ணக்கூடியது எலுமிச்சங்கனி ஒன்று வச்சுக்கலாம். அதாவது தெய்வக்கனின்னு சொல்லுவாங்க, அதை வச்சுக்கலாம். அடுத்து 1 ரூபாய் நாணயம் இருந்தால் 1 ரூபாய் நாணயம் அல்லது 5 ரூபாய் நாணயம், வெள்ளி காசா அல்லது தங்க காசு இருந்ததுன்னா வைக்கலாம், இல்லை 1 ரூபாயோ 5 ரூபாயோ வச்சுக்கலாம். நான் தங்க காசு என்கிட்ட இருந்தது, அதனால தங்க காசு வச்சிருக்கேன். அடுத்து நெய்வேத்தியமாக பார்த்தீங்க அப்படின்னா பழங்கள் மட்டும் வச்சு பண்ணுறேன், டெமோ வீடியோங்கிறதுனால. அப்புறம் பணம் வந்து வைக்கணும்னா வச்சுக்கலாம் நம்ம. அடுத்து அன்னைக்கு வந்து அழைக்கிறதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம், தாம்பூலத்துக்கு கொடுக்கக்கூடிய பொருள்கள், வெற்றிலை பாக்கு, ஒரு ப்ளவுஸ் பிட்டு, வளையல் இதெல்லாம் வச்சுட்டு நம்ம பூஜைக்கு இது ரெடி பண்ணி வச்சுட்டு அதை படத்துக்கு முன்னாடி ஒரு தட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா அப்படின்னா அர்ச்சனை பண்ணோம்னா இல்லை வாழை இலையிலே கூட நம்ம அர்ச்சனை பண்ணி போடலாம். குங்கும அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். குங்குமத்தை எடுத்துக்கோங்க.
குங்குமம், பூ, 1 ரூபாய் காயின் இப்படி ஏதாவது வச்சு கூட நம்ம அர்ச்சனை பண்ணலாம். நான் தனித்தனியாக பண்ணுறேன், குங்குமமும் பூவும் சேர்ந்துடக்கூடாதுங்கிறக்காக. 108 லக்ஷ்மி போற்றிய சொல்லி குங்கும அர்ச்சனையும் பூ அர்ச்சனையும் பண்ணணும். ஓ அன்பு லக்ஷ்மியே போற்றி, ஓம் அமிர்தலக்ஷ்மியே போற்றி, ஓம் அம்சலக்ஷ்மியே போற்றி, ஓம் அருள் லக்ஷ்மியே போற்றின்னு சொல்லி 108 லக்ஷ்மி போற்றியும் சொல்லி முடிச்சிடணும். முடிச்சுட்டு நம்ம நெய்வேத்தியத்துக்கு நம்ம காமிச்சிடணும். தேங்காய் பழம், தேங்காய் உடச்சி வச்சிருங்க, நான் மறந்துட்டேன். ஸோ டெமோ வீடியோங்கிறதுனால மறந்துருச்சு. அடுத்து வந்து நம்ம தீப ஆராதனைகள், அப்புறம் பத்திக்குச்சி, சாம்பிராணி இதெல்லாம் காமிச்சுக்கோங்க. காமிச்சிட்டு நம்ம வேறு லக்ஷ்மி பாடல்கள் நிறைய பாடல்கள் பாடலாம். கனகதாரா சோஸ்திரம் இது மாதிரி நிறைய பாடலாம். நம்ம பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் சுமங்கலி பெண்களுக்கு நம்ம கொடுத்து முடிச்சுட்டு அவங்களாம் அதாவது தாம்பூலம் கொடுத்து அவங்களாம் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் மகாலட்சுமி தாயாருக்கு திருஷ்டி பற்றும். அதனால சூடம் வந்து திருஷ்டி சுற்றி நம்ம அந்த சூடம் எரிஞ்சு முடிகிற வரைக்கும் நம்ம பொருத்தி வச்சிடணும் அன்னைக்கு.
இப்போ அம்மன் படத்துக்கு ரெண்டு பக்கத்துலேயும் குத்து விளக்கு ஏற்றுங்க, அவ்வளோ விசேஷம். அதே டயத்தில் இதில் வீடியோவில் ஒன்று மிஸ் ஆன விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம அம்மன் படத்துக்கு தாலி சரடு கட்டணும். பூ போட்டுட்டு நம்ம செயின் போட்டதுக்கப்புறம் அதில் வந்து ஒரு மஞ்சள் கொம்பெடுத்து தாலி சரடில் கட்டி அதை அம்மனுக்கு போட்டுருங்க. அம்மனுக்கு திஷ்டி சுற்றுறது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பழக்கம் இருக்கும். நான் சூடம் சுற்றிருக்கேன். நீங்கள் எப்பவும் போல் ஆரத்தி சுற்றி அதில் வெற்றிலை வச்சு சூடம் பொருத்தி நீங்கள் திஷ்டி சுற்றுறதுனாலும் சுற்றலாம். நம்ம
மகாலட்சுமி விரதம் இருக்கிற பெண்கள் அன்றைய தினம் வந்து காலையில் நீங்கள் வந்து எந்திரிச்சோடனே காலையில் ஒரு சின்ன பூஜை, அதாவது அம்மனை முதல் நாள் அழைச்சிட்டு வந்து வச்சதுக்கப்புறம் காலையில் ஒரு சின்ன பூஜை பண்ணிட்டு அன்னைக்கு பிரசாதமாக ஏதாவது காலையில் வச்சு வழிபடுங்க. மாலையிலேயும் அதே மாதிரி அம்மனை அழைச்சதுக்கப்புறம் வெண்பொங்கலோ இல்லை ஏதாவது ஒரு சின்ன இனிப்பு பிரசாதமோ ஏதோ வச்சு வழிபட்டுட்டு காலையில் வந்து நோன்பு சரடு 9 முடிச்சுகள் போட்டால் நோன்பு சரடை வீட்டில் உள்ள பெரியவங்கள் மூலமாக கையில் கட்டிட்டு அன்னைக்கு ஃபுல்லாக விரதம் இருந்து மாலை வரைக்கும் நம்ம சுமங்கலி பெண்களை வழி அனுப்புகிற வரைக்கும் நம்ம வந்து விரதம் இருக்கணும். சுமங்கலி பெண்களுக்கும் அதே மாதிரி வந்திருக்க பெண்களுக்கும் சரி, கல்யாணம் ஆகாத பெண்களுக்கும் சரி, நோன்பு சரடு நம்ம 9 முடிச்சு போட்டால் நோன்பு சரடு கொடுக்கணும் நம்ம. இப்போ பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் மகாலட்சுமி தாயை அரிசி ட்ரம்மில் வச்சதுக்கப்புறம் நம்ம பூஜையில் வச்சுருந்த, அதாவது கலசத்தில் போடக்கூடிய பொருள்கள் அதை வந்து நம்ம வந்து அதாவது ஏலக்காவை கிராம்பை வந்து நம்ம அடுத்த விநாயகர் சதுர்த்திக்கு அல்லது கிருஷ்ண ஜெயந்திக்கு பட்சணம் செய்யும் போது நம்ம அதை பயன்படுத்திக்கலாம். அப்புறம் பச்சை கற்பூரத்தை அதே மாதிரி நம்ம பிரசாதத்துக்கு பயன்படுத்திக்கலாம். இல்லை பணப்பெட்டியில் வைக்கலாம். அது மாதிரி 1 ரூபாய் நாணயத்தையும் நம்ம பணப்பெட்டியில் வச்சுக்கலாம். இது மாதிரி நம்ம வந்து மீதி உள்ள நெய்வேத்திய பொருள்களை நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம், பழங்களையெல்லாம்.
இப்போ 3லேருந்து 5 சுமங்கலி பெண்களுக்கு 3 அல்லது 5 சுமங்கலி பெண்களுக்கு வந்து தாம்பூலம் கொடுக்கறது ரொம்ப விசேஷம். நம்ம ஃபோட்டோ வச்சு கும்பிட்றதுனால இப்போ வீட்டில் யாரையும் கும்பிடல வீட்டுக்கு அப்படிங்கிறவங்க கோவிலுக்கு போய் ஒரு 3லேருந்து 5 பேருக்கு நம்ம தாம்பூலம் கொடுக்கலாம். நம்ம ரொம்ப செலவு பண்ண முடியாட்டாலும் எளிமையாக ஒரு தாலி சரடு, வெற்றிலை பாக்கு, ஒரு வாழைப்பழம் மட்டும் வச்சு கூட நம்ம கொடுக்கலாம்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம Anmeegam Kurippugal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு. Thank you.